لا إله إلا الله. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்தது. அன்புக்குரிய பெரியவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாய்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். அதை பாக்கியமாகவே நாம் கொள்ள வேண்டும். வாழக்கூடிய அந்த காலத்தில் நிறைந்த அமல்களை செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று கருதி நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை வந்தாலும் கூட அதை பற்றி மகிழ மகிழ வேண்டுமே தவிர வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுக்கு இறுதி கட்டம் ஏற்பட்ட போது, சக்கராத்தினுடைய அந்த நிலை ஏற்பட்ட போது, அருகிலே இருந்த அவர்களுடைய மகள் அழுதாள். என்னுடைய தந்தைக்கு ஏற்பட்ட கைசேதமே, என் தந்தைக்கு ஏற்பட்ட கவலையே, இப்படியெல்லாம் புலம்பி புலம்பி அவருடைய மகள் அழுதார்கள். அதை கேட்டுவிட்ட பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மகளை அதட்டினார்கள். மகளே, அப்படி அழுகாதே, அப்படி சொல்லாதே. இன்றைய நாளைக்கு பிறகு உன்னுடைய தந்தைக்கு எந்த கவலையும் கிடையாது. இன்றைய நாளுக்கு பிறகு உன்னுடைய தந்தைக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? என்னுடைய நேசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய நாள் இது. அவர்களை நான் சந்திக்க செல்கிறேன். அப்படி இருக்கிற போது நீ இப்படியெல்லாம் அழுகாதே என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பிரிவை சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு முன்னர் இங்கே பல சம்பவங்கள் இங்கே சொல்லப்பட்டது. மரணத்தை பற்றி நினைத்து, மறுமையை பற்றி நினைத்து அழுது துடித்து சிலர் உயிரையே விட்டார்கள் என்பதெல்லாம் சில சம்பவங்கள் இங்கே சொல்லப்பட்டது. இதை கேட்டுவிட்டு மிகுந்த அச்சம் கொண்டு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்குமோ என்ற சந்தேக நிலைக்கு வந்துவிடக்கூடாது. எந்த நிலை ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அவனுடைய கிருபை நமக்கு உண்டு. அல்லாஹ் தஆலா அவன் சொல்லுகிறான், நான் என்னுடைய அடியார்களின் மீது மிக மிக கிருபை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது கொண்டிருக்கிற அன்பை விட, பாசத்தை விட என்னுடைய அடியார்களின் மீது மிக மிக பாசம் உள்ளவராக நான் இருக்கிறேன். எனவே என்னுடைய அடியான் என்னிடத்திலே எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி, வானத்தின் அளவுக்கு பாவங்கள் செய்துவிட்டு என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன். இந்த பூமியில் அவன் பாவத்தை கொண்டு நடந்து என்னை நெருங்கி வந்தான், பாவத்தை கொண்டு நெருங்கி வந்தால் மன்னிப்பை கொண்டு அவன் பக்கம் நான் நெருங்கி வருவேன், நான் மன்னிப்பேன். எனக்கு இணை வைக்காத நிலை எப்படி மன்னிப்பு கேட்டாலும் அதை நான் மன்னித்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே உட்கார்ந்து அவர்கள் இஸ்திக்பார் செய்வார்கள். பெருமானார்கள் இஸ்திக்பார் செய்கிற போது அருகிலே இருந்த சஹாபா பெருமக்கள் அதை எண்ணுவார்கள். எத்தனை தடவை பெருமானார்கள் இதை கேட்கிறார்கள், இஸ்திக்பார் செய்கிறார்கள் என்று. நூறு தடவை பெருமானார்கள் இஸ்திக்பார் செய்திருக்கிறார்கள். எனவே பெருமானார்கள் எப்படிப்பட்டவர்கள்? என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக இறைவா என்று நூறு தடவை ஒரு இடத்திலே உட்கார்ந்து அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு இஸ்திக்பார் செய்ய வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தடவை பெருமானார் அவர்களிடத்தில் எனக்கு ஏதேனும் துவாவை சொல்லித்தார்கள் நாயகமே என்று கேட்டார்கள். அப்பொழுது பெருமானார் அவர்கள் அவர்களுக்கு ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். என்ன சொல்லிக் கொடுத்தார்கள்? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கபீரன் கசீரன் வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக வரஹம்லி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன் இறைவா, எனக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன், அதிகமாக அநியாயம் செய்து கொண்டேன். என்னுடைய பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர்த்து எனக்கு யாருமே இல்லை. என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நீ கிருபை உள்ளவன், ரொம்ப இரக்கம் உள்ளவன், ரொம்ப மன்னிக்கக்கூடியவன் என்ற துவாவை அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பெருமானார் அவர்கள் கற்றுத்தந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுடைய ஈமானை ஒரு தட்டிலும் உலகத்தில் முஸ்லீம்கள் அத்தனை பேருடைய ஈமானை ஒரு தட்டிலும் வைத்தாலும் கூட அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய ஈமான் தான் கலக்கும் என்று பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா இப்படித்தான்: எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், என்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் உன்னை தவிர்த்து யாரும் இல்லை இறைவா, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்ற துவாவைத்தான் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்களுக்கு பொருள் செல்வத்தை மக்கள் செல்வத்தையும் வழங்குவான், மழையை வருஷிப்பான், வயல்வெளிகள் தோட்டும் திரவங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்துவார், நதிகளை ஓடச் செய்வார், நீங்கள் இஸ்திக்பார் செய்யுங்கள் என்று நபிகள் அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே உலகத்தில் வாழுகிற போது அதிகமான முறையில் நாம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதைத்தான் மேற்கூறிய அந்த நிகழ்வுகள் இவையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே உலகத்தில் வாழுகிற போது இந்த வாழ்க்கை ஒரு பெரிய வாய்ப்பாக கொண்டு நிறைந்த அமல்கள் செய்யவும் அல்லாஹ்விடத்தில் நிறைந்த பாவ மன்னிப்பு கேட்பதும் நம்முடைய அவசியமான காரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையை இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல நாயனான் அல்லாஹ் தஆலா அத்தகைய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள் பாலிப்பானார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபனா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.